நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க் கனி. விளக்கம்: கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவுநிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் நேருக்கு நேர் மோதிய கார்கள், திருமண நிகழ்ச்சிக்கு சென்ற 6 பேர் படுகாயம். துரோகிகளுக்கு காங்கிரஸ் கட்சியில் இடமில்லை, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆவேசம். திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலய திருத்தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உறவினரின் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 6 பேர் காரின் முன்பக்க டயர் வெடித்ததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த வாகனத்தில் மோதிய விபத்தில் படுகாயமடைந்த அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரி மடுகரையை சூரமங்கலத்தை சேர்ந்தவர் சத்யமூர்த்தி. அரசு ஊழியரான இவர் தனது குடும்பத்துடன் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உறவினர் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள தனது மனைவி சண்முகப்பிரியா மற்றும் உறவினர்களான குருமூர்த்தி, சாந்தி, தையல் நாயகி, மகாலிங்கம் ஆகிய 6 பேருடன் மாருதி ஆம்னி வாகனத்தில் சூரமங்கலத்தில் இருந்து புதுச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்தனர். ஆரியபாளையம் பகுதியில் வந்தபொழுது காரின் முன்பக்க டயர் வெடித்ததில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் எதிரே வந்த காரின் மீது மோதியதில் சத்தியமூர்த்தி காரின் முன்பக்கம் அப்பளம் போல நொறுங்கியதால் காரில் பயணித்த சத்தியமூர்த்தி உள்ளிட்ட அனைவரும் படுகாயமடைந்தனர். உடனடியாக வில்லியனூர் போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தில் காரில் பயணித்த சத்தியமூர்த்தி உட்பட 6 பேரும் பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த குடும்பம் சாலை விபத்தில் சிக்கியது அவர்களின் உறவினர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் மினி வேன் இயக்கி விபத்தை உண்டாக்கிய கிளீனரை போக்குவரத்து போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தாறுமாறாக இயங்கிய மினி வேனால் 2 பேர் காயமடைந்துள்ளனர். வேலூரை சேர்ந்த பூபதி என்பவர் புதுச்சேரி நகர பகுதியில் பழங்களை இறக்குவதற்காக மினி வேனில் வந்துள்ளார். இவருக்கு உதவியாக கிளீனர் தினேஷ் என்பவரும் வந்துள்ளார். இன்று காலை புதுச்சேரி காந்தி வீதியில் மினி வேன் நின்று கொண்டிருந்த பொழுது அருகில் இருந்தவர்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதாக கூறி வேனை நகற்ற கூறியுள்ளனர். டிரைவர் வெளியே சென்ற நிலையில் கிளீனர் தினேஷ் மினி வேனை எடுத்த பொழுது கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள கடையில் மோதி நின்றது. இதில் எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரும் அங்கே அமர்ந்த இருவரும் என 4 பேர் காயமடைந்த நிலையில் 2 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த முனுசாமி மற்றும் பெருமாள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கிளீனரை கிழக்கு போக்குவரத்து போலீசார் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டும் வருகின்றனர். மக்கள் மன்றம் நடத்தி பொதுமக்களிடமிருந்து பெறும் புகாரின் மீது தீர்வு காணாத காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய சட்டங்கள் குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமைச் செயலர் சரத் சௌகான், புதுச்சேரி DGP Shalini Singh உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய சட்டத்தின்படி காவல்துறை அதிகாரிகள் இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், மேலும் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதை குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகார்களுக்கு உடனடி தீர்வு காணும் வகையில் காவல்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை இருக்க வேண்டும். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும் பொழுது அந்தந்த பிராந்திய மொழிகளிலேயே இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார். மேலும் சட்ட ஒழுங்கு பிரச்சினை, போதைப் பொருள் நடமாட்டம் குறித்து ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், மக்கள் மன்றங்கள் நடத்தி பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகார் மீது தீர்வு காணாத போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்த அமைச்சர், தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் நகை திருட்டு வழக்கில் பெண் ஒருவர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் துறையின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் போலீசார் மீது காவல் நிலையத்தில் பல்வேறு புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. இதற்கு உரிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்தார்.
அந்தந்த கேஸுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த மக்கள் மன்றத்துடைய முடிவு அமையுமே தவிர, இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் வந்து சொல்லிட்டா எல்லாத்துக்கும் தீர்வு கண்டுட முடியும்னா எல்லாத்துக்கும் தீர்வு காண முடியாது. எது எதுக்கெல்லாம் தீர்வு காண முடியுமோ அது எதுக்கெல்லாம் தீர்வு காண்றாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர்வு காண முடியுதா, ஒரு சமரச தீர்வு பண்ண முடியுதான்னா அதுக்கு தீர்வு காண முடியும். எல்லா பிரச்சனைக்கும் மக்கள் மன்றத்தில் தீர்வு, இன்னைக்கு ஒரு கொலை குற்றத்துக்கு மக்கள் மன்றத்தில் தீர்வு காண முடியுமா? முடியாது. இதுதான் அங்க இருக்கிற விஷயமே தவிர, இதனால வந்து எதெல்லாம் தீர்க்கப்படுதோ அதெல்லாம் தீர்க்கப்படுது. இருந்தாலும் இன்றைக்கு இது மாதிரி ஒரு கேள்வி வந்துட்டதால அது சம்பந்தமா என்ன நடந்திருக்கு, எந்தெந்த செஷன்ல என்ன நடந்திருக்குன்னு இனிமே அதையும் வந்து ஆய்வு செய்யலாம்.
வரும் தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமி பாஜக கூட்டணியில் இல்லை என்றால் அவரது கட்சி காணாமல் போய்விடும் என்றும், காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செய்தவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்கக்கூடாது என்பதே தனது கருத்து என புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தனது இல்லத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழகம் புதுச்சேரிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை தெற்கு ரயில்வே திருப்பி அனுப்பியதன் மூலம் தென் மாநிலங்களை மத்திய ரயில்வே அமைச்சர் புறக்கணிப்பது தெளிவாகிறது. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்காததற்கு விமான பயணத்தை அவர் தவிர்ப்பதும் அப்பா பைத்தியசுவாமி குரு பூஜையும் காரணம் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். ரங்கசாமிக்கு உயிர் மீது பயமா? முதலமைச்சர் விமானத்தில் செல்ல பயம் என்றால் ரயிலிலேயோ காரிலேயோ சென்றிருக்கலாம். பிரதமர் அறிவித்த கூட்டத்தை புறக்கணிக்க இது ஒரு காரணமா என முதலமைச்சர் ரங்கசாமி விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற அவர், மாநில அந்தஸ்து குறிக்கோள் என கூறும் நிலையில் இக்கூட்டத்தில் பங்கேற்று கோரிக்கையை பதிவு செய்திருக்க வேண்டும். பாஜக கூட்டணி ஆட்சியில் இருந்து கொண்டு சாமி கும்பிடுவதற்காக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்ததாக கூறுவது பிரதமரையும் நிதி ஆயோக் கூட்டத்தை அவமதிப்பதாக உள்ளது. புதுச்சேரியில் தற்பொழுது சட்டமன்ற தேர்தல் சூடு பிடித்துள்ளது. ரங்கசாமி பாஜக கூட்டணியில் சேராவிட்டால் கட்சி காணாமல் போய்விடும். அவர் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவார். பாஜகவை எதிர்த்து தேர்தலை நிற்க அவருக்கு முதுகெலும்பு இல்லை என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் புதிய சட்டப்பேரவை கட்ட தலைமை செயலர் முட்டுக்கட்டையாக இருப்பதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை கட்ட 675 கோடி ரூபாய் கேட்கிறார்கள். தற்பொழுது சட்டப்பேரவை இருக்கும் இடத்தில் கட்டலாம். 33 எம்எல்ஏக்கள் உள்ள சட்டப்பேரவைக்கு 675 கோடி ரூபாய் தேவையா? மக்கள் வரிப்பணத்தை வீணாக்காமல் அதிகளவாக 200 கோடி ரூபாயில் கட்டலாம். உள்நோக்கத்தோடு இவ்வளவு தொகையில் சட்டப்பேரவை கட்ட கோப்பு அனுப்பி தலைமைச் செயலரை குறை சொல்வது கண்டிக்கத்தக்கது. மேலும் காங்கிரசுக்கு துரோகம் செய்தவர் ரங்கசாமி. துரோகம் செய்தோரை காங்கிரஸில் சேர்க்க மாட்டோம். இருந்தாலும் அது குறித்து தலைமை முடிவு செய்தால் ஏற்பேன் என்றார்.
முதலமைச்சர் சொல்லுகிறார், எந்த நேரத்திலும் புதுச்சேரி மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறுகிறார்.
பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு, இன்னொரு கேள்விக்கு, முக்கியமான கேள்விதான், நீங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்து தேர்தலில் நிற்பீர்களா, 2026 நிற்பீர்களா என்று கேட்டதற்கு பதில் சொல்லாமல் ரங்கசாமி ஓடிவிட்டார். அதற்கு பதில் சொல்லவில்லை. அப்பொழுது ரங்கசாமி பாரதிய ஜனதா கூட்டணியில 2026 தேர்தலில் நிற்பதற்கு ரங்கசாமிக்கு விருப்பம் இல்லையா? அவர் எந்த கூட்டணியில் நிற்க போகிறார்? நான் என்னுடைய கணக்குப்படி திரு ரங்கசாமி அவர்கள் பாரதிய ஜனதாவில் கூட்டணியில் சேரவில்லை என்றால் அவருடைய கட்சி காணாமல் போய்விடும். ரங்கசாமி அவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவார். என்ஆர் காங்கிரஸ் கட்சி சுக்குநூறாக உடைந்துவிடும். ரங்கசாமி அவர்களுக்கு பாரதிய ஜனதாவை எதிர்த்து தேர்தலில் நிற்பதற்கு முதுகெலும்பு கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு அவர் துரோகம் செஞ்சவர் ரங்கசாமி. துரோகம் செஞ்சவரை கட்சியில நாங்க சேர்க்க மாட்டோம். என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். ஏன் சார் காங்கிரஸ் கட்சி தலைமை எந்த முடிவு பண்ணாலும் நான் ஏத்துக்குவேன்.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் ஏராளமான பக்தர்கள் செண்பக தியாகராஜர், அம்பாள் உள்ளிட்ட 5 தேர்களை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானத்தில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த மே மாதம் 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. மேலும் இவ்வாலயத்தில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இக்கோவிலில் வைகாசி விசாக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ செண்பக தியாகராஜர் நேற்று நள்ளிரவு யாஸ்தானத்திலிருந்து உன்மத்த நடனமாடி ஆலய பிரகாரங்களை வலம் வந்து நள்ளிரவு திருத்தேருக்கு எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து அதிகாலை சிறப்பு பூஜைகளுடன் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ செண்பக தியாகராஜர், ஸ்ரீ நீலோத் பாலாம்பாள் மற்றும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் தேர்களை பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்டத்தை முன்னிட்டு கேரள பாரம்பரிய செண்டை மேளம் மற்றும் தமிழர் பாரம்பரிய வாத்தியங்களான தாரை தப்பட்டை மற்றும் மங்கள வாத்தியங்கள் முழங்கவும் சிறப்பாக நடைபெற்றது. நல்லாரா தியாகேசா என கோஷங்களுடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து அம்பாள் தேரையும் வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்ட விழாவில் நாகை, காரைக்கால், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் திருநள்ளாற்றில் குவிந்தனர். விழாவில் தர்மபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள், புதுச்சேரி மாநில அமைச்சர் சாய் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர் PR Siva, மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேர்களை வடம் பிடித்து இழுத்தனர்.
மேலும் வரும் 7ஆம் தேதி இரவு சனீஸ்வர பகவான் தங்க காக வாகனத்தில் வீதி உலாவும், நாளை மறுநாள் 8ஆம் தேதி இரவு தெப்போற்சவமும் நடைபெற உள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பம் அரசு பள்ளி அருகே மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்த 3 இளைஞர்களை மாறு வேடத்தில் ஸ்கெட்ச் போட்டு சுற்றி வளைத்து கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா பாக்கெட்டுகள் மற்றும் பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்து 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் கஞ்சா விற்பனை தற்பொழுது அதிகரித்து வருகிறது. இது பெருமளவில் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களை பாதிக்கப்படுகின்றன. இதனை தடுக்கும் வகையில் ஆபரேஷன் விடியல் என்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் தந்தை பெரியார் அரசு பள்ளி அருகே கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு தகவல் வந்ததை அடுத்து உதவி ஆய்வாளர் முருகானந்தம் தலைமையில் தனிப்படை அமைத்து குற்றப்பிரிவு காவலர்கள் சிரஞ்சீவி, வேல்முருகன் ஆகியோர் மாறு வேடத்தில் பள்ளியை சுற்றி ரோந்து பணியில் ஈடுபட்ட பொழுது அங்கு சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த 3 வாலிபர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் கையில் வைத்திருந்த பச்சை பாலித்தீன் பையில் 20க்கும் மேற்பட்ட கஞ்சா பொட்டலங்கள் இருப்பது தெரிய வந்ததை அடுத்து அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் என்கிற வெங்காயம், சவுந்தர், பாலா என்றும், இதில் வெங்கடேசன் என்கிற வெங்காயம் திண்டுக்கல்லில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு அடிக்கடி சென்று அங்கு உள்ளவர்களிடம் ஒட்டன்சத்திரத்தில் காய்கறி கடையில் பணிபுரிவதாக கூறி நட்பாக பழகி அங்கிருந்தவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் பழனிமலை அடிவாரத்தில் லோடு கேரியர் வண்டி ஓட்டும் அடையாளம் தெரியாத சில நபர்களிடம் பணம் கொடுத்து கிலோ கணக்கில் கஞ்சா வாங்கி வருவதும், அதற்காக 3 நாட்கள் அங்கேயே காத்திருந்து கஞ்சாவை வாங்கியவுடன் கல்லூரி மாணவர் போல் உடை அணிந்து கொண்டு சொகுசு பேருந்து மூலம் புதுச்சேரிக்கு கஞ்சாவை கடத்தி வந்ததும், மேலும் மாணவர்களுக்கு கஞ்சாவை எளிதாக விநியோகம் செய்யும் வகையில் சிறு சிறு பொட்டலமாக தயார் செய்து 500 ரூபாய்க்கு விற்று வந்ததை தெரியவந்ததை அடுத்து அவர்களிடமிருந்து 21 கஞ்சா பொட்டலங்கள், கஞ்சா விற்பனைக்கு பயன்படுத்திய பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்து 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். IPL போட்டியில் RCB வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் பிரபல மொபைல் நிறுவனங்கள் பெயரில் 3 மாத இலவச ரீசார்ஜ் என்ற போலி லிங்க் மூலம் இணையவழி குற்றவாளிகள் மோசடியில் ஈடுபட்டு வருவதால் லிங்கை தொட வேண்டாம் என புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். IPL தொடரில் RCB வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் ஏர்டெல், ஜியோ, VI mobile நிறுவனங்கள் அனைத்து இந்தியர்களுக்கும் 3 மாத ரீசார்ஜை இலவசமாக வழங்குவதாகவும் சலுகைகளை பெற கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம் என சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இது இணையவழி குற்றவாளிகள் பணத்தை பறிக்க உருவாக்கிய போலி லிங்க் ஆகும். அந்த லிங்கை யாரும் கிளிக் செய்ய வேண்டாம். தெரியாமல் யாராவது கிளிக் செய்துவிட்டால் அதில் கேட்கும் கேள்விகளான மொபைல் எண், வங்கி கணக்கு எண், OTP போன்ற தகவல்களை கொடுக்க வேண்டாம். இதனால் உங்களுக்கு பணமிழப்பு அபாயம் ஏற்படலாம். எனவே சமூக வலைதளங்களில் வரும் செய்தியை உறுதிப்படுத்தாமல் நம்ப வேண்டாம் என புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இணைய வழி சம்பந்தமான புகார்களை தெரிவிக்க மற்றும் சந்தேகங்களை தீர்த்து கொள்ள 1930 0413 2276144 9489 205246 என்ற எண்களில் cybercrime.gov.in என்ற இணையதள முகவரியில் சைபர் போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் அம்மனுக்கு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்தது. மேலும் கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து கடலூர் புதுச்சேரி சாலையில் போக்குவரத்து மாற்றிவிடப்பட்டது. 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய தனி அதிகாரி மற்றும் முக்கிய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
பக்த கோடிகளுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. கலசம் என்னும் சிறிது நேரத்தில்.
வழங்கப்படும். நகைகளை பத்திரமா பார்த்துக்கொள்வோம். திருடர்கள் பக்கத்துல இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது, நகை அடிச்சிருவாங்க. தயவு செய்து தங்கள் அணிந்த நகை, பணம், மணிப்பர்ஸ், உடைமைகளை பத்திரமா எந்திர தவிர வாசகல்ல மாட்டீங்க.
புதுவை சாரம் SRS அரசு உயர்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் SRS அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்களின் நலனுக்காக தங்களின் சொந்த செலவில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற 3 மாணவர்களுக்கு முறையே 10,000, 7,000, 5,000 என தங்களின் சொந்த நிதியில் வழங்கி வருகிறார்கள். அதேபோன்று இந்த ஆண்டும் முதல் 3 இடங்களை வென்ற இளந்திரையன், சந்தோஷ், சரண் ஆகிய மாணவர்களுக்கு பணப்பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் ஆகியவற்றை புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து பணப்பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் SRS பள்ளி தலைமை ஆசிரியை பத்மாவதி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதில் SRS அரசு உயர்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை அருள்மிகு சாமுண்டேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் கத்தி போடும் வினோத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கத்தி போட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அம்மனை வழிபட்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டையில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சித்தி விநாயகர் மற்றும் அருள்மிகு சாமுண்டேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கத்தி போட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அம்மன் வீதி உலாவாக அழைத்து வந்தால் நாட்டு மக்கள் அனைத்து வளங்களையும் பெற்று செழிப்புடன் இருப்பார்கள் என்பது ஐதீகம். அந்த வகையில் கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய கத்தி போடும் வினோத நிகழ்வு இன்று திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேவாங்கூர் சமூகத்தினரால் நடத்தப்படும் வினோத கத்தி போடும் திருவிழாவில் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கத்தி போட்டு ரத்தம் சொட்ட சொட்ட அம்மனை வீதி உலாவாக அழைத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகமும் மற்றும் ஊர் பொதுமக்களும் செய்திருந்தனர்.
புதுச்சேரி மாநிலத்தில் அதிக புகையை வெளியேற்றும் தொழிற்சாலைகளை கண்டறிந்து சுற்றுச்சூழல் துறை அபராதம் விதிக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் சுற்றுச்சூழல் துறை மற்றும் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினம் 2025 புதுச்சேரி கடற்கரை சாலையில் காந்தி திடலில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமைச் செயலர் சரத் சௌகான் மற்றும் துறையின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு போட்டிகளில் பரிசு பெற்ற பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்ட அரசு துறைகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு விருதுகளையும் வழங்கினார். தொடர்ந்து சுற்றுச்சூழல் ஆண்டு அறிக்கை 2024-25 வெளியிடப்பட்டது. மேலும் தாயின் பேரில் ஒரு மரம் 2.0 திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சுற்றுச்சூழல் பாதிப்பால் காற்று மற்றும் தண்ணீர் மாசுபடுகிறது. தொழிற்சாலைகளில் புகை அதிக அளவில் வெளியாவது, போக்குவரத்து நெரிசலாலும் காற்று மாசுபடுகிறது. மக்களுக்கு நோய் வரும் அபாயமும் ஏற்படுகிறது. இதற்கு ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே வர வேண்டும். தொழிற்சாலைகள் அதிக அளவு பணம் செலவு செய்தால் அங்கிருந்து வெளியாகும் புகையை கட்டுப்படுத்தலாம். ஆனால் அவர்கள் செலவு செய்வதை குறைத்து கொண்டு அதிக அளவில் புகையை வெளியேற்றுகின்றனர். இதனை நமது சுற்றுச்சூழல் துறை கவனித்து அதிக புகை வெளியிடும் தொழிற்சாலைகளுக்கு அபராதம் விதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுத்தும் வருகிறது. அதேபோல் அதிக புகை வரும் தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கலாமா என்ற முடிவுக்கு நிலையில் இருக்கிறோம். சிறிய மாநிலமான புதுச்சேரியில் எந்த மாதிரியான தொழிற்சாலைகள் வரலாம் என்று அரசு உணர்ந்தவாறு முடிவுகளை எடுத்து வருகிறது. தற்பொழுது மக்கும் குப்பை, மக்காத குப்பைகள் சேகரிக்கப்பட்டு மக்கும் குப்பைகளை நிலத்திற்கு உரமாகவும், மக்காத குப்பையை தொழிற்சாலைகளுக்கு அனுப்பி அதில் ஏதாவது பொருள் தயாரிக்கப்படுமா என அனுப்பப்படுகிறது. அப்படி செய்யும் பொழுது பாதிப்புகள் குறையும். இது போன்ற பணிகள் தற்பொழுது நம் மாநிலத்தில் நடைபெற்று வருகிறது. பிளாஸ்டிக் பொருட்களை சாலைகளில் வீசுவதால் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கும் நிலை ஏற்படுகிறது. புதுச்சேரியில் 15 பிளாஸ்டிக் பொருட்கள் தற்பொழுது தடை செய்யப்பட்டுள்ளது. பள்ளிகள் ஒருங்கிணைந்து உலக சுற்றுச்சூழல் தின நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும். இதனால் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். அடுத்த ஆண்டு இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அரசுக்கு உள்ளது. புதுச்சேரியை பசுமையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மரங்கள் வளர்க்க வேண்டும். அப்படி செய்தால் மழை வரும், நல்ல காற்றும் கிடைக்கும். மக்காத பொருட்களை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் என்பதிலும் கவனம் செலுத்தி வருகிறோம் என முதலமைச்சர் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சரும் டெல்லி சிறப்பு பிரதிநிதியுமான மல்லாடி கிருஷ்ணாராவின் 62வது பிறந்தநாளை ஒட்டி மணக்குள விநாயகர் கோவிலில் அனைத்து மீனவ கிராமத்தின் பஞ்சாயத்தார் சார்பில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர்.
புதுச்சேரி மாநில அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதியும் முன்னாள் அமைச்சருமான மல்லாடி கிருஷ்ணாராவின் 62வது பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து மீனவ கிராமத்தின் பஞ்சாயத்தார் மற்றும் பொதுமக்கள் சார்பில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து புதுச்சேரி ரயில் நிலையம் அருகில் புதுவை மல்லாடி மக்கள் பேரவை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் ஏனாமில் உள்ள ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் மல்லாடி கிருஷ்ணாராவுக்கு நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் அன்னதானமும் நடத்தப்பட்டது. புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷாவின் பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷாவின் பிறந்தநாள் விழா இன்று ஜான்பால் நகரில் உள்ள அவரது இல்லத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் காங்கிரஸ் கட்சி தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து உழவர்கரை தொகுதியின் பிரதேச காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் தேவகாந்த் மற்றும் அற்புதராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உழந்தைக்கீரப்பாளையம் ஐயனார் கோவில் வீதி மற்றும் குறுக்கு வீதிகளுக்கு சிமெண்ட் சாலை மற்றும் வாய்க்கால் வசதி ஏற்படுத்திட சட்டமன்ற உறுப்பினர் RP Ashok Babu தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 19,53,773 ரூபாயை வழங்கினார். மேலும் பூமி பூஜை நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் RP Ashok Babu அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நகராட்சி பொறியாளர் சிவபாலன், துணை பொறியாளர் வெங்கடாச்சலபதி, உதவி பொறியாளர் ரமேஷ் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் உழந்தை கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கனகராஜ், பூபாலன், கணேசன், முருகையன், கங்காதரன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் விஜயகுமார், திரிச்சந்திரன், பாண்டுரங்கம், சரவணன், ரஞ்சித், மாவட்ட செயலாளர் லட்சுமி மற்றும் பொதுமக்கள், பெண்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூனியன் பஞ்சாயத்து கூட்டமைப்பு INTUC, AITUC கூட்டு போராட்டக்குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் உள்ளாட்சித்துறை நுழைவு வாயில் எதிரில் நடந்தது. கூட்டு போராட்டக்குழு ஆலோசகர் ஆனந்த கணபதி தலைமை தாங்கினார். கன்வீனர்கள் வேளாங்கண்ணி தாசன், கலியபெருமாள், முருகையன், சகாயராஜ், மன்னாதன் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் சம்மேளன செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், கௌரவ தலைவர் பிரேமதாசன், INTUC மாநில தலைவர் பாலாஜி, AITUC மாநில பொருளாளர் அந்தோணி வாழ்த்துரை வழங்கினர். புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேஷாச்சலம் கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு அறிவித்த 7வது ஊதியக்குழுப்படி நிலுவையில் சம்பளம் வழங்க வேண்டும், நகராட்சி கொம்யூனியன் பஞ்சாயத்துகளில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசு நேரடியாக பென்ஷன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் நேருக்கு நேர் மோதிய கார்கள், திருமண நிகழ்ச்சிக்கு சென்ற 6 பேர் படுகாயம். துரோகிகளுக்கு காங்கிரஸ் கட்சியில் இடமில்லை, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆவேசம். திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலய திருத்தேரோட்டம், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.